ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். மானேய் நோக்கு நல்லார் மதிபோல் முகத்து உலவும் ஊனேய் கண்வாளிக்கு உடைந்து ஓட்டந்து உன்னடைந்தேன் கோனே குறுங்குடியுள் குழகா திருநறையூர் தேனே வருபுனல் சூழ் திருவிண்ணகரானே. மானேய் நோக்கு நல்லார் மதிபோல் முகத்து உலவும் ஊனேய் கண்வாளிக்கு உடைந்து ஓட்டந்து உன்னடைந்தேன் கோனே குறுங்குடியுள் குழகா திருநறையூர் தேனே வருபுனல் சூழ் திருவிண்ணகரானே. பெருமாளை பல விதமாக கூப்பிடுறார். கோனே என்னுடைய சுவாமியே, எனது அரசனே, குறுங்குடியுள் குழகா திருக்குறுங்குடியுள் இருக்கின்ற குழகனே. குழகனேன்னா என்ன அர்த்தம்னா, மற்றவர்களுடைய சிறுமை பெருமைகளை பாராமல் எல்லோரோடும் சகஜமாக பழகும் தன்மை தான் குழகன். அந்த குறுங்குடியுள் குழகா, திருக்குறுங்குடியில் எழுந்தருளியிருக்கும் அந்த சுலபமானவனே. திருநறையூர் தேனே, திருநறையூரில் எழுந்திருக்கும் பெருமானே எனக்கு தேனை போல பரமபோக்கியமானவனே. வருபுனல் சூழ் திருவிண்ணகரானே, அழகான தீர்த்தங்கள் உடைய திருவிண்ணகரத்தில் எழுந்தருளியிருக்கும் சுவாமியே. இங்கே திருநறையூர் தேனே அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு ரசோக்தியான ஒரு விசேஷமான அர்த்தம் இருக்குன்னு பராசர பட்டர் சொன்னதாக இருக்குது. இப்போ திருநறையூரில் தேனேன்னு இங்கே திருநறையூர் பாசுரம் வரப்போகிறது. இப்போ அடுத்த பதிகத்துலேருந்து 10 பாசுரங்கள் திருநறையூர் பாசுரம், 10 பதிகங்கள், 100 பாசுரங்கள் திருநறையூரை பற்றி வரப்போகிறது. இந்த இடத்துல ஏன் திருவரையூர் தேனேன் திருநறையூர் தேனே அப்படின்னு சொன்னால், ஆற்றில் ஒரு அதில் வெள்ளம் வர, ஒரு நதியில் வெள்ளம் வர போகிறதுக்கு முன்னாடி நதியில் கொஞ்சம் கொஞ்சம் கசிய ஆரம்பிக்கும். அது மாதிரி இப்போ காமிச்சு கொடுக்குறாராம் திருமங்கை ஆழ்வார். வரப்போகிற பதிகங்கள்லாம் திருநறையூரை பற்றிய ஒரு பிரவாகம் வருகிறது அப்படிங்கிறத நமக்கு காண்பித்து கொடுப்பதற்காக இந்த இடத்துல திருநறையூர் தேனேன்னு அந்த திவ்ய தேசத்தை இங்கே சேர்த்துக்கிறார் அப்படின்னு அவர் எழுதியிருக்கார். அப்போ அப்படின்னு பராசர பட்டர் சொல்லுவாராம். ஸோ இதெல்லாம் பெருமாளை கூப்பிடுறார். கோனே குறுங்குடியுள் குழகா திருநறையூர் தேனே வருபுனல் சூழ் திருவிண்ணகரானே. குழகானா எளிதில் எல்லோரோடும் பழகக்கூடிய தன்மை உடையவனே. இப்போ பெருமாள்கிட்ட மெசேஜ் சொல்கிறார். மானே நோக்கு நல்லார் மதிபோல் முகத்து உலவும் மானை போன்ற நோக்கு உடையவர்கள், கண்களை உடையவர்கள். அவர்கள் நல்லார், அவள் நல்லவா தான் அவ. யாரு? மங்கையர்கள், பெண்கள், பெண்டிர்கள். மானே நோக்கு நல்லார், மானை போன்ற கண்களை உடைய பெண்களின் மதிபோல் முகத்து திங்களைப் போல சந்திரனைப் போன்ற முகத்தில் உலவும். அங்கே உலாவுறது. என்ன உலாவுறது? ஊனே கண்வாளிக்கு. ஊனேனா நல்ல சதைப்பற்று உள்ள கண்கள். முகத்தில் சதைப்பற்று இருந்தால் தானே அழகு ஜாஸ்தி. அதனால் கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த ஊனேங்கிற வார்த்தை சதைப்பற்று உள்ள கண் வாளிக்கு, கண் என்கிற அன்புக்கு, கண்கள் என்கிற அவருடைய பார்வை, அவருடைய நோக்கம் என்கிற வாளிக்கு, அம்புக்கு உடைந்து நான் அடிபட்டு விழுந்து விட்டேன். ஓட்டந்து, ஓட்டம் தந்து அப்படின்னு சொல்லலாம். அதை அது ஓட்டந்துன்னா ஓடி வந்து, சாதாரண அர்த்தம். நான் ஓடி வந்து உன்னடைந்தேன். அதாவது மகளிர்களுடைய கண்கள் என்னும் பானத்திற்கு, அம்புக்கு பயந்து நான் உம்மை வந்தடைந்தேன் அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். பாம்புக்கு பயந்துன்னு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி, ராமபாணத்துக்கு பயந்து காக்காசுரன் அங்கங்கே ஓடினான், அதெல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்படியாக மகளிருடைய கண் பார்வை என்கிற அம்புக்கு பயந்து நான் உன்னடைந்தேன் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். படிக்க முடியும்னு நினைக்கிறேன். மானே நோக்கு நல்லார் மதிபோல் முகத்து உலவும் ஊனே கண்வாளிக்கு உடைந்து ஓட்டந்து உன்னடைந்தேன். கோனே குறுங்குடியுள் குழகா திருநறையூர்த்தேனே வரும்புனல் சூழ் திருவிண்ணகரானே வருபுனல் சூழ் திருவிண்ணகரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.